இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணும்போது எல்லாரும் அட்வைசர்ஸும் சொல்றது கோல் பேஸ்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற கோல் என்னவா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க படிப்புக்கு, அவங்க கல்யாணத்துக்கு செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ குழந்தைக்கு 5 வயசுனா அவங்களுக்கு இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல ஹையர் ஸ்டடிஸ் வரப்போகுது அப்படின்னு. ஆனா பேசிக்கா ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஒருத்தவங்க சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த அமௌண்ட்டை, அந்த கார்பஸ் அவங்க எப்படி முதல்ல டிசைட் பண்ணணும் sir?
See, very simple madam. இப்போ வந்து இப்போ எல்லாமே எக்ஸ்ட்ராபோலேஷன் தான். இப்போ சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கு, இன்னைக்கு வந்து engineering cost, for example engineering easy to understand, okay? Engineering படிக்கிறதுக்கு 5 லேக்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இன்னைக்கு ஒரு குழந்தை பிறகுன்னா 17 இயர்ஸ் கழிச்சு இன்ஜினியரிங் போகுது. ஸோ இன்னைக்கு 5 லேக்ஸ்னாக்கா நம்ம ஒரு 6% இன்ஃப்ளேஷன். 6% இன்ஃப்ளேஷன், பணவீக்கம். அதாவது இன்ஃப்ளேஷன் போட்டு நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணோம்னாக்கா இன்னைக்கு 5 லேக்ஸ்ன்றது அந்த ஃபீஸ் வந்து ஃபியூச்சரில் 12 லட்சம் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இப்போ ஒரு 5, இப்போ 6-7 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 1 லேக் இருந்தாக்கா இன்னைக்கு 1.4 லேக் கிட்ட இருக்கு இப்போ எப்படி ஆனுவல் ஃபீஸு. ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுறது 12.7 lakhs, 6% inflation.
okay. ஆனா இந்தியால எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி இல்ல சார்?
ஜாஸ்தி இருக்கு.
Okay.
But we can take more than that.
Okay.
6% over education inflation correct நீங்கள் சொல்றது, but I taken only 6%.
Okay.
Okay, so 6% போட்டால் 12.7 லேக்ஸ் வருது. ஓகே, இப்போ 12.7 லேக்ஸுக்கு வந்து இப்போ நம்ம இப்போ இன்றைக்கே நீங்கள் அவங்க ரெடி பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு, ஓகே, இன்றைக்கே ரெடி பண்ண உங்ககிட்ட பணம் இருந்தாக்கா இன்னைக்கு 2,07,000 rupees ஒரு 12% ரிட்டர்ன் கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணிட்டீங்கன்னாக்கா, 12 average giving 12% average return அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து அவங்க அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறந்துட்டீங்கன்னாக்கா அந்த goal it is taken care.
Okay.
அப்படி இல்லை இல்லை என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப small amount, ₹2,200 per month, ₹2,200 SIP. நான் சொல்றது நான் வந்து எப்பவுமே ஸ்மால் கேப் பண்ணுவேன், கன்சர்வேட்டிவாக சொல்கிறேன். நீங்கள் எஜுகேஷனில் 12% போட்டிருக்கேன் நான். 12% இல்லை, ₹2,200 per month invest பண்ணீங்கன்னாக்கா, ஓகே, your கன்சிஸ்டன்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா you are there. It will become in what, 17 years it will become அந்த 12 லேக்ஸ் கிட்ட வந்துடும்.
Okay.
அது 12,70,000 வந்துடும்.
Okay.
ஸோ அது ஒரு ஆப்ஷன் அவைலபிள். சப்போஸ் நீங்கள் வந்து இன்னும் இல்லை, என் குழந்தை ஆல்ரெடி 4-5 நாள் பண்ணல, இப்போதான் எனக்கு தெரியும், இந்த வீடியோ பார்த்த பார்த்தா இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், குழந்தை ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்னாக்கா அகைன் 17னா 12 இயர்ஸ் இருக்கு. ஸோ இப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ நீங்கள் 5 லேக்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 10 லேக்ஸ் கிட்ட வருது 6%ல. ஓகே, ஸோ நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட் 2.58, அதில் வந்து 2.07 தான்.
Okay.
பிறந்த உடனே பண்ணாக்கா 2.07 தான். பட் இதில் 58,000 அதிகமாகுது. 2.58 லம்சம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா 12% ரிட்டர்னில் அது வந்து அந்த எஜுகேஷன் இது பண்ணிக்கும்.
இல்லைன்னா 3000 ருபீஸ். நான் வந்து பழசு என்ன சொன்னேன், 2200 சொன்னேன் நான்.
ஓகே.
நீ கொஞ்சம் லேட்டாக பண்ணதோட 800 ருபீஸ் ஃபைன் உங்களுக்கு. So 3100 rupees every month நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னாக்கா உங்கள் child education is taken care.
Okay.
இது மாதிரி தான் எல்லாமே பண்ணலாம் நம்ம.
சார், இப்போ கிட்ஸோட எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது அது கண்டிப்பா அந்த டைம் ஃப்ரேம்ல அது வரப்போது, அந்த செலவு நம்ம பண்ண தான் போறோம். அப்படி இருக்கும்போது இந்த டைம் ஃப்ரேம் இருந்தாலும் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுக்கலாமா?
லாங் டேர்ம் பண்ணும்போது நீங்கள் 15 இயர்ஸ் பண்ணுறீங்க, 14 15 இயர்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஈக்விட்டி கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே.
இல்லை கம்பெனி கட்டுப்படி ஆகுது. எல்லாம் பணம் எல்லாம் பத்தாது உங்களுக்கு, எல்லாம் பத்தாது உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா you have to take that call. எடுத்தால் தான் நீங்கள் ஓரளவுக்கு பண்ண முடியும். உங்களால் நீங்கள் 6%லாம் நீங்கள் எஃப்டிலலாம் போட்டு நீங்கள் எஃப்டியில் ஆர்டி 6%ல நீங்கள் போட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? நீ அந்த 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 கோல் இப்போ நீங்கள் வந்து நான் அந்த டபுள் அமௌண்ட் சேவ் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
ஸோ அதனால வந்து நம்ம சி லாங் டேர்ம் நான் சொல்கிறேன் index return long term 15% madam.
Okay.
இண்டெக்ஸோட கீழே 12% சொல்கிறேன் நான். 12%ன்றது இந்த ஈக்விட்டி அட்வான்டேஜ் ஃபண்ட்லாம் இருக்குது. இது மாதிரி mix of debt and equity plus balance advantage ஃபண்ட்லாம் 11 to 11 அந்த அது சொல்கிறேன் நான். ஓகே, எட்ஜ்டு, சேஃபஸ்ட்டு, பெரிய வாலட்டிலிட்டி இருக்காது, அந்த மாதிரி சொல்ல safest simple return funds 12% சொல்கிறேன் நான்.
ஓகே.
ஸோ அதுலேயே அது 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 மாதிரி ஏதாவது பண்ணால் தான் நம்ம அந்த 17 இயர்ஸ் இல்லை அதோட இன்க்ரீஸ் அமௌண்ட், இன்க்ரீஸ் அமௌண்ட்.
ஓகே. இந்த கோல்க்காக நம்ம எடுத்து வைக்க போற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கலாம், கண்டிப்பாக.
Okay.
See madam, more than 2 years போனாலே ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுத்தா ஆகணும். நீ கொடுத்தாதான், சி நீங்கள் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர்னால the experience you're getting is priceless.
Okay.
அந்த ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எப்படி நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 10 இயர்ஸ் முன்ன என்ன என்கிட்ட பேசினா நான் ரொம்ப யோசிச்சு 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 பேசியிருப்பேன். நான் ஜேர்னி ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் இந்த 2007லேருந்து இருக்கேன். நான் 11லேருந்து நான் ஸ்மால் கேப்பில் ட்ராவல் பண்ணுறேன். நான் ட்ராவல் பண்ணி நிறைய அடி பார்த்துட்டேன். நான் நிறைய அடி பார்த்துட்டேன்.
ஓகே.
ஸோ அதனால வந்து நம்ம ரொம்ப பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்காது. பிரச்சனை வரும், ஒரு சைக்கிள், ஒவ்வொரு சைக்கிள்லையும் ஒரு டவுன் ட்ரெண்ட் வரும். பட் அது வந்து ரெக்கவர் ஆகிடும். நம்ம பயப்பட தேவையில்ல.
ஓகே. இப்போ அமௌண்ட்டை நம்ம ஈக்விட்டியில தான் எக்ஸ்போஷர் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்களும் சொன்னீங்க ஒரு 2 lakh வந்து லம்சம் போடலாம், இல்ல மந்த்லி வந்து 2200 அந்த மாதிரிலாம் பார்த்தோம். இப்போ அமௌண்ட் கூட நம்ம கிளியரா தெரிஞ்சிருச்சு. எதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கறதான் கொஸ்டினா இருக்கும். ஏன்னா எல்லாரோட ரிஸ்க் அப்பிடைட்டும் வேற மாதிரி இருக்கும், எல்லாரோட நீட்ஸும் வேற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி ப்ராப்பரா நான் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்?
சரிதான் மேடம், நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் கூட சொல்ல நான், புரியுதுங்களா?
ஓகே.
ரொம்ப சேஃபாக சொல்லியிருக்கேன்.
ஜென்ரலாக நான் ஸ்மால் கேப் பண்ணுவேன், மிட் கேப் பண்ணுவேன், அதுன்னு சொல்லுவேன் தவிர இதில் வந்து நான் போட்டிருக்கிறது வந்து 12% தான் ரிட்டர்ன் போட்டிருக்கேன், ப்ரொஜெக்ஷன் போட்டிருக்கேன்.
ஓகே.
நம்ம ஜென்ரலாக ஈக்விட்டி இண்டெக்ஸுக்கே 15% போடுவோம், 12 தான் போட்டிருக்கேன். பேலன்ஸ் அட்வான்டேஜ் அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்கேன் நான். ஸோ அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு சி இன்னும் 17 years journey is very huge runway.
Okay.
எங்கே வேணால் நம்ம we can rework the thing. அதனால் நீ ஆல் you need is ஒரு 3 இயர்ஸ், ஒரு 4 இயர்ஸ் ஒரு பஸ்ட் அடிச்சுன்னா எங்கேயோ போயிடும் அது. See, you might want 12 lakhs, it become 15 lakhs also. So தான் அந்த லாங் டேர்ம் வியூவில் நீங்கள் சி ரெண்டாவது வந்து நீங்கள் இப்போ 2000 சேவ் பண்ணுறீங்கன்னா every year you have going have increment. இந்த 2000 gonna insignificant in 5 years.
Okay.
ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் இதுக்கு இப்போ சப்போஸ் நீங்கள் 10,000 சேவ் பண்ணுறீங்கன்னா 5 இயர்ஸ் போட்டு அட்லீஸ்ட் 15,000 சேவ் பண்ணுவீங்க. நீங்கள் 10,000 சேவ் பண்ணுறாள் வருஷம் வருஷம் ஒரு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் 1000 2000 இன்க்ரீஸ் பண்ணலனாக்கா பெரிய பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு. இது ஒன்றுமே கிடையாது. படிப்பு கூட ஏதோ ஸ்கூலில் படிக்க வச்சுக்கலாம், பட் நம்ம வாழ்வாதாரத்துக்கே பிரச்சனை வரும். ஸோ அதனால வந்து இது நீங்கள் வந்து ஜேர்னியில் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்து நீங்கள் ஒரு 3 to 5 years ஜேர்னியில் இருந்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்போஷருக்கு உங்களுக்கு கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரைஸ்லெஸ்.
ஓகே.
அதுதான் நான் சொல்கிறேன் நான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொடுக்குறேன், ஒரு 17 இயர்ஸ் நான் அதுல டிராவல் பண்ண போறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 17 இயர்ஸ்ல என்னென்ன ரெட் ஃபிளாக்ஸ்லாம் இருக்கும், இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் சார்?
சரி, ரெட் ஃபிளாக்ஸ்னால் இது மாதிரி கோவிட் வரும், இல்லை டிமானிட்டேஷன் மாதிரி எதுனா வரும், ஏதாவது டிஸ்ரப்ஷன் வரும்.
ஓகே.
ட்ரம்ப்
டிமானிட்டைசேஷன் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக அஃபெக்ட் ஆச்சு.
ஓகே.
அது வந்து பிஸ்னஸே அஃபெக்ட் ஆச்சு. அது வந்து நிறைய பிஸ்னஸ் 3 months see நிறைய பிஸ்னஸ் ஷட் டவுன் ஆச்சு. அது ரெக்கவர் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே.
ஒரு மார்க்கெட் ட்ராப் ஆச்சு, அது திருப்பி ரெக்கவர் ஆகிறதுக்கு 3, I mean for example சொல்கிறேன் நான்.
Okay.
Okay, that is part of the game.
Okay.
So அந்த மாதிரி இது கோவிட் இப்போ ட்ரம்ப்பு, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்கன்னாக்கா அது இருக்கும். பட் இதையும் கடந்து தான் மார்க்கெட் போகும், இதையும் கடந்து தான் மார்க்கெட் போகும்.
ஓகே.
பட் அதை பற்றி பட் இதெல்லாம் சரி, இதெல்லாம் தாண்டி போனால் தான் மார்க்கெட் ஸ்ட்ரென்த்.
ஓகே.
எல்லாமே நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா அது மார்க்கெட்டே கிடையாது. ஸோ மனு சோதனை வந்தால் தான் வாழ்க்கைன்ற மாதிரி இது வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வர சோதனை, அவ்வளோதான்.
இப்போ நம்ம 17 இயர்ஸ் இந்த கோல்க்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ இந்த பணத்தை நம்ம வெளியில எடுக்கணும் சார்?
எப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து இப்போ கோல் அந்த டைம்ல வந்து அதுக்கு ஒரு 1 இயர் முன்னாடி இல்லை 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 அதான் சொல்கிறேன், இல்லை அதான் சொல்கிறேன்.
இல்ல அதுக்கு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி மாத்தணும்.
நீங்கள் வந்து அதாவது சி இதான் சொல்கிறேன், நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது மேடம் இதில். நீங்கள் வந்து அந்த நீங்கள் எங்கே ரீச் ஆகுதுன்னு பாருங்கள். சப்போஸ் ஒரு 10th இயர்லேயே ஒரு 10th இயர்லேயே ஒரு 12 lakhs வந்துச்சுன்னா நீங்கள் அது ஓரம் வச்சிடலாம்.
Okay.
But still 5 more years are there.
ஸோ இன்ஃப்ளேஷன் அப்போ மாறும், ஓகேங்களா? ஸோ அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு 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 பாட்டில் நீங்கள் அது ரெண்டாவது, இப்போ நீங்கள் 2000 rupees per month save பண்ணுறீங்கனாக்கா 10 years பொறுத்து 20,000 ருபீஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். ஸோ அதனால நம்ம அவ்வளோ ரொம்ப அதை சொல்கிறேன். சரி, நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஆனஸ்ட்லி இது வந்து ப்ராசஸ் நம்ம தாண்டி வந்திருக்கேன். நம்ம நிறைய யோசிக்கிறோம். நம்ம இப்போ நிறைய பேர் ஒருத்தருக்கு 10 வருஷம், ஒருத்தர் 30 வருஷம் 2000 ரூபாய் கட்ட முடியுமா? அந்த மாதிரி ஒரு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு 2000 ரூபாய் ஆரம்பிக்கிறவங்க 5 வருஷம் பொறுத்து 2000 ரூபாய் கட்ட முடியலன்னாக்கா அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ல இருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு 2000 ரூபாய் கட்ட ஆரம்பிக்கிறவங்க 30 வருஷம் கட்டி தான் ஆகணும். கட்ட முடியலன்னா ப்ராப்ளம்ல இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, நீங்கள் வீடு ஒரு வீடு, சரி நீங்கள் ஃபுல்லாக பணம் போட்டு வீடு வாங்கிட்டீங்க. நீங்கள் உங்கள் saving 1 month per 1 lakh per month வீடு வாங்கிட்டீங்க, 1 லேக் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அப்போ சேவ் பண்ண முடியாது. பட் அந்த டைம்ல என்ன ஆகுதுனாக்கா அந்த 1 crore worth property உங்களுக்கு அசெட் ஆயிடுது. சரி, புரியுதா? நீங்கள் வந்து 1 கோடி சேர்த்து வாங்குற வேண்டிய பொருளை அப்ஃப்ரண்ட் வாங்கிட்டீங்க, அந்த சொத்து இருக்கு உங்களுக்கு. ஓகே, ஸோ நீங்கள் 1 லேக் அது கடன் அடைக்கிறீங்க. ஸோ அதனால அது வந்து உங்களுக்கு அது அந்த கடன் அடைக்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு பேர்டனாக இருக்குமே தவிர அது வந்து ஒரு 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 சந்தோஷமான செலவு தான். அது துக்க செலவு கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறீங்க, அது ஃபீலிங் வேற. வாடகையில் இல்லை, வாடகையிலேருந்து நீங்கள் சொந்த வீட்டுக்கு போனாலே அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். ஸோ அதனால வந்து நம்ம பயப்படவே தேவையில்லை. சி நீங்கள் அதாவது என்ன பிரச்சனை என்ன சொல்கிறேன்னாக்கா, நான் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா சொல்கிறேன். நான் வந்து மெனி இயர்ஸ் ஆர்பிஐயில் ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு நான் கிளாஸ் எடுப்பேன். பயப்பட மாட்டீங்க. அதாவது அவங்களுக்குலாம் ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் எப்படியும் ஒரு 1 crore 1.5 crores வரும். ஆனால் அவங்களாம் ஃபியூச்சர் பற்றி அவ்வளோ பயப்படுறாங்க. ஸோ யார் பயப்படுறாங்க, யார் சேமிக்கிறாங்களோ அவங்க தான் பயப்படுறாங்க. பட் நான் ரோட்ல அன்றாடம் பார்க்குற நிறைய காமன் மேன் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அவங்களாம் பெரும் பிரச்சனையில இருக்காங்க. ஆனால் அவங்க பிரச்சனை இருக்க மாதிரியே தெரியல அவங்களுக்குலாம். ஸோ நான் இவங்க அதாவது நான் பார்க்குறேன் நிறைய பேர் இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க ஃபியூச்சர்ல அப்படின்னு நினைப்பேன் நான். ஆனால் அவங்க வந்து ஜாலியாக தான் இருந்து போயிட்டு இருக்காங்க. ஓகே, பட் யார் வந்து பயப்பட தேவையில்லையோ அவங்க தான் பயப்படுறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு சேவ் பண்ணிட்டு ஒரு கோல் ஓரியன்ட் சேவிங், என்னுடைய இலக்கு 50 கோடி 100 கோடி 10 கோடின்னு அந்த ஜேர்னியில் நீங்கள் போகும்போது இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஸோ அந்த பயப்படாம இருந்து நம்ம தைரியமாக போனால் தான் நடக்கும்.
ஓகே. நீங்க ஒரு 12% ஆவரேஜா இருக்கிற மாதிரியான ஃபண்ட்ஸ் அதுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு சைடு ஒரு பேரண்ட்ஸ் இல்ல என்னால கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும், இல்ல மார்க்கெட்ல என்னால இன்னும் இன்வால்வ்டா இருக்க முடியும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க என்னென்ன மாதிரி ஃபண்ட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம் சார்?
ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் தான், வேற என் வாயில வேற வரவே வராது. ரிஸ்க் ஸ்மால் கேப் மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு வரப்பிரசாதம்னு ஒரு இது ஸ்டால்ஸ் போயிட்டு இருக்கு. அதுல மிகப்பெரிய வரப்பிரசாதம் வந்து ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் தான்.
ஓகே. ஆனா ரிஸ்க்கும் ஜாஸ்தி இல்ல சார்?
கிடையாது. அதான் சொல்றேன், தெரியாதவங்களுக்கு தான் ரிஸ்க்.
தெரிஞ்சவங்களுக்கு ரிஸ்க் கிடையாது. சி வந்து நம்மளுக்கு எது, சி இது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியலனா தான் நம்ம பயப்படுவோம் தவிர, சி நான் இப்போ என்ன நான் தான் சொல்கிறேன், small cap, mid cap, large cap மூணுமே ரிஸ்க் தான். எல்லாமே இன்னும் 50 அடி ஆழம் தான். நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு இது இப்போ இது உங்களுக்கு சரி, நான் 2011லேருந்து ஃபுல் டைம் ஸ்மால் கேப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதனால தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ இந்த ஜேர்னிலேருந்து நம்ம எல்லாரும் வெளியே வரணும்னு வச்சுக்கோங்களேன். நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒன்று வேணாம், அஞ்சு ஃபண்டு ஓகே, 3 வருஷத்துக்கு large cap 1000, mid cap 1000, small cap 1000, flexi cap 1000, multi cap 1000 எல்லாம் கவர் பண்ணிட்டோம். திமேட்டிக் ஃபண்ட் போகவே போகாதீங்க.
ஓகே.
இந்த அஞ்சு தான். இந்த அஞ்சுல 3 வருஷத்துக்கு 1000 1000 ரூபாய் பண்ணுங்க. 3 இயர்ஸ் போடுங்க. அந்த ஜேர்னியில் ட்ராவல் பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணுங்க. உங்களுக்கு மூணாவது வருஷம் will get enlightenment.
Okay.
உங்களுக்கு தெரியும் எதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு. அதையும் மீறி நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபியர் இருக்கு, உங்களுக்கு you not overcome the ஃபியர்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ கிளாரிட்டி வந்துச்சுனாக்கா will only do in small cap. எல்லாமே ரிஸ்க் தான் இருக்குது இதில்.
சார், ஆனா ஒரு லார்ஜ் கேப் கம்பெனில அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஏதாவது ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு பேக்கப் இருக்கும், அதை சரி பண்ணிடுவாங்க, பெருசா பாதிப்பு ஏற்படாது. ஒரு ஸ்மால் கம்பெனிஸ்ல அந்த மாதிரி நடந்தது அப்படின்னா அவங்க காணாம போயிருவாங்கல்ல. அப்ப எப்படி ரெண்டுத்துக்கும் சேம் ரிஸ்க் சேம் 50 அடி ஆழம்னு சொல்றீங்க?
இல்லை, அதான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸுக்கும் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸும் லிங்க் பண்ணிக்கிறீங்க நீங்கள்.
ஓகே.
ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. கேட்டிங்கனாக்கா ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. லிங்க் பண்ணி பார்த்தா மயக்கம் வந்துடும். ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பற்றி நான் பேசவே இல்லை. நான் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல வந்து நீங்கள் பிக் பண்ண முடியணும், பிக் பண்ணணும். ஒரு நல்ல கம்பெனி, அது வேற ஸ்டோரி, டிஃப்ரெண்ட் பால் கேம். இது வந்து small cap mutual funds.
Okay.
Large cap கம்பெனியை செலக்ட் பண்ற அதே ஆளு தான் ஸ்மால் கேப் ஃபண்ட் செலக்ட் பண்ண போறான். அதே மியூச்சுவல் ஃபண்ட்ல தான். இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஸ்மால் கேப் ரிஸ்க்னாக்கா அவன் ஸ்மால் கேப் ஃபண்ட் லான்ச் பண்ணுவாங்களா? செபியில லான்ச் பண்ண விடுவாங்களா? யாரும் விட மாட்டாங்க. இது ஒரு பீஸ்ட். லார்ஜ் கேப் இன்னைக்கு இருக்க லார்ஜ் கேப்லாம் ஒரு காலத்துல ஸ்மால் கேப். ஸோ இப்போ நீங்க ஒருத்தர் வந்து 10 லட்சம் போட்டு 10 கோடி 10 கோடி ஆயிருக்குனாக்கா ஸ்மால் கேப்ல தான் ஃபாலோ பண்ணிருப்பாரு. லார்ஜ் கேப்ல 10 கோடி போட்டு 11 கோடி பண்ணாலும் பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்குக்கும் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
சம்மந்தம் இருக்கிறது அந்த ஸ்மால் கேப்ன்றது தவிர. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம பயந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அன்வான்ட் ஃபியர். ஸ்டாக்ஸ்ல நீங்க வாங்கினா நீங்க பயப்படலாம். பட் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்க பயந்தீங்கன்னாக்கா அது எவ்வளோக்கு எவ்வளோ தேவையில்லைன்றது நீங்க வந்து ஒரு 5 வருஷம் பொறுத்து உணர்வீங்க. அதை அனாவசியமா பயந்துருந்தோம் நம்ம. Small cap stock zero ஆகும், மியூச்சுவல் ஃபண்ட் ஜீரோ ஆகாது.
ஓகே.
மேக்ஸிமம் நான் பார்த்து மியூச்சுவல் ஃபண்ட் கீழே வந்தது 2008ல 40% என்ஏவி. அடுத்த 6 மாசத்துல மேலே மேலே போயிடுது, அவ்வளோதான். ஸோ அதனால நம்ம பயப்பட தேவையில்ல. ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருந்து சி, உலகத்தில் அதாவது எப்படின்னா, உலகம் அழியும் பட்சத்தில் எல்லாமே அழிஞ்சிரும். ஓகே, ஸோ அதனால இது வந்து பிஸ்னஸ் சைக்கிளில் இது வெரி வெரி ரொம்ப காமன். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நம்ம பயப்பட நான் இப்போ லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட், இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண லார்ஜ் கேப்பை நீங்கள் வந்துருக்கீங்க, நீங்கள் யங் பர்சன், நீங்கள் லார்ஜ் கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னாக்கா நான் ரொம்ப மனசை வருத்தப்படுவேன். ஏன்னா நீங்கள் 50 கோடி இலக்கு அடையிறதுக்கு 500 வருஷம் ஆகும். புரியுதுங்களா? ஸோ ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல தான் நீங்கள் அதே மாதிரி ஒரு ஸ்மால், நல்ல ஸ்மால், சி ஸ்மால், நல்ல ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் நீங்கள் வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், அது லார்ஜ் கேப் 1 லேக் போட்டீங்க, நல்ல ஸ்டாக்ல சொல்கிறேன், 1 லேக் நீங்கள் போட்டீங்கன்னாக்கா அது கரெக்டாக நீங்கள் பிக் பண்ணி அது லார்ஜ் கேப் ஆகும்போது 1 கோடி இருக்கும். அதான் ஸ்டாக். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அந்த மாதிரி ஆகாது உங்களுக்கு. பட் மியூச்சுவல் ஃபண்டில் 15 to 18% CAGR, 15% பண்ணாலே பெரிய சமாச்சாரம். ஸோ இதில் வந்து 15 to 18%, 18% plus வரும். அதனால அதுதான் நம்ம ஸ்மால் கேப் சொல்கிறோம். Risk is the same. The risk of not making money is very high by investing in large cap. அது மாதிரி மாற்றி சொல்லலாம்.
Thank you sir, thank you.
Thank you, thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.